Hi friends, இன்றைக்கான history twenty previous year questions பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட் கொஷின், சிந்து சமவெளி மக்களின் சமய நம்பிக்கையில் கீழ்கண்டவற்றில் எவை சரியானவை? தாய் வழிபாடு கலாச்சாரம் சமுதாயத்தில் உள்ளது. உருவ வழிபாட்டில் தாய் கடவுள் வழிபாடு என்று வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த இரண்டில் எது கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரியாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி, சுயராஜ்ய கட்சியை ஆரம்பித்தவர்? பாலகங்காதர் திலகரா, சித்ரஞ்சன் தாஸ் மற்றும் மோதிலால் நேருவா, பிபின் சந்திரபால், அன்னி பெசண்டா? யார் ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்ரஞ்சன் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்தாங்க. அடுத்த கேள்வி, தமிழகத்தில் எவ்விடத்தில் ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தன? சென்னை, கரூர், மதுரை, தஞ்சாவூர். எங்கே வந்து ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் திலகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? E V Ramasamy, C Rajaji, T M Nair, வ உ சிதம்பரனார். யாரை தமிழ்நாட்டின் திலகர்னு சொல்லுவாங்கன்னா வ உ சிதம்பரம் பிள்ளை. அடுத்த கேள்வி, ஹூணர்கள் டேஷ் ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தார்கள். ஹூணர்கள் குப்தர்கள் ஆட்சியில் தான் படையெடுத்து வந்தாங்கன்னு தெரியும். ஆனால் யாருடைய ஆட்சியின் போது வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தர். அடுத்த கேள்வி, ஹுமாயூன் ஆட்சியின் போது பீகாரை ஆண்டவர் யார்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஷெர்கான். அடுத்த கேள்வி, இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலைவாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என கூறியவர்? ஜவஹர்லால் நேரு, ராஜகோபாலாச்சாரி, மகாத்மா காந்தி, அன்னி பெசன்ட். இது யார் சொல்லியிருக்காங்கன்னா ஆன்சர் அன்னி பெசன்ட். அடுத்த கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுக. மங்கள் பாண்டே இந்திய போர் வீரர்களை அழைத்து ஆங்கிலேயர்களை பழிவாங்க பகிரங்கமாக கூறிய நாள்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்த கேள்வி, நேரு தலைமையிலான தேசிய ஒருமைப்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்ற ஆண்டு? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அடுத்த கேள்வி, சங்ககால சேரர்களின் தலைநகரம்? காஞ்சி, முசிறி, வெண்ணி, வஞ்சி. சேரர்களுடைய தலைநகரமாக எது இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஞ்சி.
அடுத்த கேள்வி, ஒரு தனியான சுதந்திரமாக செயல்படும் திராவிட நாட்டை ஏற்படுத்துவதற்காக பெரியார் திராவிட நாடு டேஷில் கூட்டினார். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது உண்மையான கூற்று அல்ல? சட்ட மேலவையில் நீதி கட்சி தொண்ணூத்தெட்டுக்கு அறுபத்தி மூணு தேர்தல் இடங்களை வென்றது. சென்னை மாகாணத்தில் ஏ சுப்புராயன் முதலமைச்சராக ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சட்டத்தின் அடிப்படையில் தேர்தல் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி காங்கிரஸ் கட்சியை முழுமையாக தோற்கடித்தது. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணுமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க, கடைசியாக உள்ளது மட்டும் தவறாக இருக்குது. அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் எது அல்லது எவை காந்தியால் சேர்க்கப்படவில்லை? உண்ணாவிரதம், வேலை நிறுத்தம், எரிந்த பூமி கொள்கை, நிலத்தடி நடவடிக்கைகள். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எரிந்த பூமி கொள்கை, நிலத்தடி நடவடிக்கைகள், இது ரெண்டும் வந்து காந்தி சேர்க்கலை. தேர்டும் ஃபோர்த்தும் தவறாக இருக்குது. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மே தினத்தின் முதல் கொண்டாட்டம் டேஷ் ஏற்பாடு செய்யப்பட்டது. யாரால் செய்யப்பட்டது? யார் மே தினத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர். அடுத்த கேள்வி, கூற்று ஈ வி ராமசாமி இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாவார். காரணம், அவர் சுயமரியாதை இயக்கத்தின் மூலம் ஒதுக்கப்பட்ட மக்களின் நலனை காக்க பாடுபட்டார். கூற்று காரணம் இரண்டுமே சரியாக இருக்குது. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாக இருக்குது. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றை கால வரிசைப்படுத்தி விடையை தேர்ந்தெடு. வேலூர் கலகம், கட்டபொம்மனை தூக்கிடுதல், பழனி சதித்திட்டம், பாண்டிச்சேரி உடன்படிக்கை. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரி உடன்படிக்கை, அடுத்தது கட்டபொம்மன் தூக்கிலிடுதல், அடுத்தது பழனி சதித்திட்டம், அடுத்தது வேலூர் கலகம். பாண்டிச்சேரி உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, கட்டபொம்மன் தூக்கிலிட்டது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, பழனி சதித்திட்டம் ஆயிரத்தி எண்ணூறு, வேலூர் கலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. கரெக்டான ஆர்டர் பார்த்தீங்கன்னா four two three one, option D தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, முதல் கர்நாடக போரின் போது ஐரோப்பாவில் நடந்த போர் எது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏழாண்டு போர். முதல் கர்நாடக போர் எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் நடந்தது.
அடுத்த கேள்வி, கூற்று தமிழர்கள் ரோமானியர்களுடன் வாணிய தொடர்பு கொண்டிருந்தனர். காரணம், ரோமன் நாட்டு பானை ஓடுகளும் தங்க நாணயங்களும் அரிக்கமேட்டில் நடந்த அகழ்வாய்வில் கிடைத்துள்ளன. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரியாக இருக்குது. காரணம் கூற்றுக்கு ஏற்ற விளக்கமாகும். அடுத்த கேள்வி, பின்வரும் எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி குறிப்பிடுகிறது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா காரவேலனின் ஹதிகும்பா கல்வெட்டு. அதில் தான் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் எது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சத்யார்த்த பிரகாசம். அதுதான் அவர் எழுதின நூல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.